இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அம்மா சமையல் தாங்க. நம்ம வீட்டுக்கு அம்மா வந்தால் எப்பயுமே அம்மா தான் சமையல் பண்ணுவாங்க. நான் சமையல் பக்கெட்டு பக்கமே போகவே மாட்டேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. அதனால எங்கள் அம்மாவுக்கு அம்மா வாங்கம்மா ஊசி போட்டு வருவோன்னு சொன்னேன். நான் ஊசி போட வரவே மாட்டேன்னாங்க. அம்மா வாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. முருங்கலை இருந்தால் பறிச்சுதாம்மா அப்படின்னாங்க. முருங்கலை வச்சு என்ன செய்ய போகிறாங்க, அன்றைக்கி மாதிரி சூப்பு தான் போட போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சேன். உடனே நான் முருங்கலை கஞ்சி காய்க்க போகிறேம்மா அப்படின்னாங்க. முருங்கலை கஞ்சினா எப்படிம்மா இருக்கும், இதெல்லாம் எப்படிம்மா காய்ப்பீங்க அப்படின்னு கேட்டேன். நான் வச்சு தரேன், நீ குடிச்சு பாரு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்குமா, அதனால எங்கள் அம்மா இதை தான் எப்போயுமே எங்கள் அப்பாவுக்கு செஞ்சு கொடுப்பாங்களாம். நாங்களும் சின்ன பசங்களும் இதை ரொம்ப விரும்பி குடிப்போம்மா. இப்போ நாங்கள் வைக்கலன்னு எங்களுக்கு அது தெரியல. அதனால் எங்கள் அம்மா வந்து வச்சு கொடுத்தாங்க. அது வைக்கும்போதே வாசமாக இருக்குது, வித்தியாசமான வாசம் வந்துச்சு. என் பசங்க வந்து அம்மா பாட்டி சமையலில் வித்தியாசமாக வாசம் வருதும்மா, என்னம்மா அம்மா பாட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, இதுக்கு தேங்காய் துவையல் வச்சு இந்த கஞ்சை குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. சுவையாகவும் இருக்கும்னு சொன்னாங்க. உங்களில் யாராட்டும் இப்படி குடிச்சிருப்பீங்க, குடித்தவங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், என்னெல்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்கன்னு சொல்லுங்கள். இது எங்கள் அம்மா வச்ச சமையல், சுவையாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது.